போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் Mono247 YouTube channel சார்பாக வணக்கங்கள். போட்டித் தேர்வுக்கு படிக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு முக்கியம் டெஸ்ட் அடித்து பார்க்குறது. நீங்கள் எந்த அளவுக்கு டெஸ்ட் அடித்து பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு எக்ஸாமில் அதோட ரிசல்ட்டு கிடைக்கும். நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாகவும் நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பு மூலமாகவும் நம்ம டெஸ்ட்டை கொடுத்துட்டு வரோம். நம்மளுடைய ஆண்ட்ராய்டு ஆப்பு வந்து பார்த்திங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆப்போட லிங்க் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பு வரலாறுல 9வது டெஸ்ட் தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஆறாம் வகுப்பு வரலாறுல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா 700 கேள்விகள் எடுத்து வச்சுருக்கோம். 50 50 கொஸ்டினாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஓகேங்களா? இப்போ நம்மளோட டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்மளோட ஆப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஸ்டார்ட் கொடுத்து உள்ளே போங்க. ஏற்கனவே நம்ம பொது tamil டெஸ்ட்டு கொடுத்துருக்கோம், ப்ரீவியஸ் கொஸ்டின் கொடுத்துருக்கோம். இப்போ வரலாறுல ஆறாம் வகுப்பு வரலாறுல டெஸ்ட்டு 9. இப்போ நம்ம டெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ முதல் கேள்வி, அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டுள்ள பிரயாகியா மெய்கீர்த்தி யாரால் இயற்றப்பட்டது? ஓகேங்களா? ஹரிசேனர். ஓகேங்களா? சமுத்திரகுப்தரின் அமைச்சர் தான் ஹரிசேனர். இவரை தான் வந்து பார்த்தீங்கன்னா அலகாபாத் தூணில் உள்ள பிரயாகியா மெய்கீர்த்தியை இயற்றியிருப்பார். ஓகேங்களா? விசாகதத்தர், முத்துராஜசம், தேவி சந்திரகுப்தன் போன்ற நூல்கள் எழுதிய ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா விசாகதத்தர் தான் வருவார். பாணபட்டர் ஹர்ஷசரிதம் என்ற நூலை எழுதியவர். ஓகேங்களா? ஹர்ஷவர்த்தனரோட அவையில் இருந்தவர். ஓகேங்களா? சமுத்திரகுப்தர். ஓகேங்களா? இவரோட மெய்கீர்த்தி தான் அலகாபாத் தூணில் பொறிக்கப்பட்டிருக்கு. பொறிச்சவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஹரிசேனர் வருவார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். இவர் ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் கோயிலை கட்டினார். ஓகேங்களா? ராஷ்டிரகூட மன்னர் மூன்றாம் கிருஷ்ணர். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணர் கோயிலை கட்டியிருப்பார். ஓகேங்களா? ராஷ்டிரகூட மரபுகளை தோற்றுவித்தவர் கேட்டிங்கன்னா தந்தி துர்க்கர். ஓகேங்களா? இவர் தான் தோற்றுவித்திருப்பார். ராஷ்டிரகூட மரபை தோற்றுவித்தவர் தந்தி துர்க்கர். ஓகேங்களா? அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் கிருஷ்ணர் வருவார். அவருடைய மகன் வந்து பார்த்தீங்கன்னா அமோகவர்ஷனர் வருவார். அமோகவர்ஷனர் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தில் மானிய கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா தலைநகரை நிர்வகித்திருப்பார். ஓகேங்களா? அவருடைய மகன் தான் இரண்டாம் கிருஷ்ணர். ஓகேங்களா? சோழன் பராந்தக சோழனால் தோற்கடிக்கப்பட்ட மன்னன் இரண்டாம் கிருஷ்ணர். ஓகேங்களா? இவருடைய மகன் தான் மூன்றாம் கிருஷ்ணர் வருவார். அவர் தான் ராமேஸ்வரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கோயிலை கட்டியிருப்பார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மெகஞ்சதாரோ பெருங்குளம் பற்றிய கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, செவ்வக வடிவம் கொண்ட நீர்த்தேக்கம் நகரின் நடுவே அமைக்கப்பட்டிருந்தது. சரிதான். ஓகேங்களா? மெகஞ்சரால தான் அந்த குளம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? நீர் கசியாமல் இருக்க இயற்கை தார் பயன்படுத்தப்பட்டது. சரிதான். ஓகேங்களா? அது பேர் பெருங்குளம்னு சொல்லுவாங்க. கூற்று 3, வடபுறம் தென்புறம் படிக்கட்டுகள் காணப்பட்டன. இதுவும் சரிதான். ஓகேங்களா? அருகில் இருந்த கிணற்றிலிருந்து நீர் இறைக்கப்பட்டு இதில் விடப்பட்டது. இதுவும் சரிதான். ஓகேங்களா? ஸோ 4 கூற்றுகளுமே சரிதான். அப்போ அனைத்துமே சரியாக தான் இருக்கும். ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, சிந்துவெளி நகரத்தில் மட்பாண்டங்கள் கருப்பு வண்ணத்தில் இருந்தன. அவற்றில் சிவப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. சரி கிடையாது, தவறு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு வண்ணத்தில் தான் இருக்கும், அதில் கருப்பு வண்ண வேலைப்பாடுகள் தான் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? கூற்று 2, அங்கு கிடைத்த உடைந்த பானை துண்டுகள் விலங்குகளின் உருவங்களுடனும் வடிவியல் அமைப்புகளுடனும் காணப்பட்டன. ஓகேங்களா? சரிதான். 1 தவறு, 2 சரி. கூற்று 2 மட்டும் சரி. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். மகாவீரர் தனது எத்தனையாவது வயதில் துறவரம் மேற்கொண்டார்? ஓகேங்களா? எத்தனாவது வயதுன்னு கேட்டிங்கன்னா 30வது வயதில் தான் துறவரம் மேற்கொண்டிருப்பார். ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா துறவர வாழ்க்கை மேற்கொள்வார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஜினா ஆயிருப்பார். ஓகேங்களா? தன்னையும் வெளி உலகத்தையும் வென்றவர். ஓகேங்களா? அப்போ புத்தர் எத்தனை வயதில் துறவரம் போட்டார்னு பார்த்தீங்கன்னா 29வது வயதில். ஓகேங்களா? அவர் 6 வருஷம் துறவரம் மேற்கொள்வார். 49 நாட்கள் தியானம் செய்வார். எங்கே? புத்தகையால். ஓகேங்களா? 49வது நாள் தான் அவர் ஞானம் பெறுவார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஹதிகும்பா கல்வெட்டு யாருடையது? ஓகேங்களா? ஹதிகும்பா கல்வெட்டு கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடையது. ஓகேங்களா? கலிங்க நாட்டு அரசன் காரவேலனுடைய ஹதிகும்பா கல்வெட்டு பார்க்குறதுக்கு யானையோட தோற்றத்தில் இருக்கும். ஓகேங்களா? அசோகர். ஓகேங்களா? சாரநாத் கத்தூனை நிறுவியவர் அசோகர். ஓகேங்களா? அசோகரை பற்றி நிறைய தகவல்கள் இருக்குது. ஓகேங்களா? பாண்டியர்களின் கல்வெட்டு. ஓகேங்களா? சோழர்களின் கல்வெட்டு ஆப்ஷன் காட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி போயிடும். பாண்டியர்களின் நாணயங்களில் ஒருபுறம் மீனின் உருவமும் மறுபுறமும் டேஸ் உருவமும் காணப்பட்டது. ஓகேங்களா? யானையின் உருவமும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். ஆய் மன்னர்களில் பொருந்தாதவர் யார்? அந்திரன், திதியன், நன்னன். இது மூவரும் பார்த்தீங்கன்னா ஆய் மன்னர்கள் தான். ஓகேங்களா? குறுநில மன்னர்னு சொல்லுவாங்க. செழியன் இது வராது. செழியன் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியன் தான் செழியன் சுருக்கமாக சொல்லுவாங்க. பாண்டியன் நெடுஞ்செழியன் பாண்டிய மன்னன். ஓகேங்களா? இந்த லிஸ்ட்டில் அவர் வரமாட்டார். அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். வர்த்தன அரச வம்ச மன்னர்களை வரிசைப்படுத்த கேட்டிருக்காங்க. முதல் அரசர் யாருன்னு கேட்டிங்கன்னா புஷ்யபூதி தான் வருவார். புஷ்யபூதி இங்கே இருக்காரு, இங்கே இருக்காங்க. அவருடைய மகன் யாருன்னு கேட்டிங்கன்னா பிரபாகரவர்த்தனர். ஓகேங்களா? அவருடைய மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா ராஜவர்த்தனர். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷவர்த்தனர். ஓகேங்களா? ஹர்ஷவர்த்தன் ராஜவர்த்தனர் மகன் கிடையாது, சகோதரர். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியாக இருக்குது. அடுத்த கேள்வி போயிடும். தசகுமார சரிதம் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? தண்டின். ஓகேங்களா? முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் வாழ்ந்தவர் தான் இந்த தண்டின். ஓகேங்களா?
வத்சியாயர். ஓகேங்களா? இவர் யாருன்னு கேட்டிங்கன்னா காஞ்சி கடிகையில் பணிபுரிந்த ஆசிரியர். ஓகேங்க. நியாய பாசியா என்ற நூலை எழுதியவர் வாத்சியாயர். பாரவி சிம்ம விஷ்ணுவின் காலத்தில் வாழ்ந்த ஒரு புலவர். கீதார்ஜுனியம் என்ற நூலை எழுதியவர் தான் பாரவி. ஓகேங்களா? பெருந்தேவனார் இரண்டாம் நந்திவர்மன் காலத்தில் வாழ்ந்தவர் தான் இவர். பாரதம் பாடிய பெருந்தேவனார் தான் இவர் பேரே சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது மகாபாரதத்தை பார்த்தீங்கன்னா சுருக்கி தமிழ மொழிபெயர்த்திருப்பார். 8 தொகை நூலில் அதிகமான வாழ்த்து பாடல் பாடியவர் பாரதம் பெருந்தேவனார் தான் வருவார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம். பூம்புகார் வரும், காஞ்சிபுரம் வராது, தொண்டி வரும், கொற்கை வரும். ஓகேங்களா? தொண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேரரோட துறைமுகம் கிடையாது, சேரரோட துறைமுகம் தான் தொண்டி. ஓகேங்களா? பாண்டியர்கள் பக்கமும் தொண்டின்னு ஒரு துறைமுகம் இருக்குது. அது வங்காள விரிகுடாவில் இப்போவும் இருக்குது. ஓகேங்களா? தொண்டி ஹார்பர்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். காஞ்சிபுரம் வந்து பார்த்தீங்கன்னா துறைமுக நகரம் கிடையாது, அது கல்வி நகரம். ஓகேங்களா? கடற்கரை ஓரமாக அது காஞ்சிபுரம் இருக்காது. அப்போ வித்தியாசமாக இருக்குது காஞ்சிபுரம் தான். அடுத்த கேள்வி போயிடும். கீழ்கண்ட 4 மகாஜனங்களில் எது ஒரு பேரரசாக மாறியது? ஓகேங்களா? 6ஆம் நூற்றாண்டில் மொத்தம் 16 மகாஜனபதங்கள் இருக்கும். அதில் இந்த அவந்தி, கோசலம், மகதம், வசம் இந்த 4 வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மகாஜனமாக மாறும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மகதம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மகாஜனங்களையும் பெரிய பேரரசாக உருவாக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதுக்கு காரணம் கேட்பாங்க. ஓகேங்களா? அங்கே காடு அதிகமாக இருக்கும், இரும்பு பரவலாக அதிகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கும். அடுத்த கேள்வி, புத்தரின் சமகாலத்தவர் யார்? அஜாதசத்ரு. ஓகேங்களா? ஹரியங்க வம்சத்தின் முதல் மன்னர் யாருன்னு கேட்டிங்கன்னா பிம்பிசாரர் வருவார். அவருடைய மகன் தான் அஜாதசத்ரு. ஓகேங்களா? அவர் புத்தரோட சமகாலத்தவர். அடுத்த கேள்வி, கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, கிரேக்கர்கள் பிந்துசாரரை அமிர்த கதா என்று அழைத்தனர். சரிதான். ஓகேங்களா? அதன் பொருள் அகிம்சை அரசன். ஓகேங்களா? தவறு. அமிர்த கதானா எதிரிகளை அழிப்பவன், அதுதான் அதோட பொருள். கூற்று 1 மட்டும் சரி, 2 தவறு. கூற்று 1 மட்டும் சரி, 2 தவறு. ஓகேங்களா? பிந்துசாரோட இயற்பெயர் இருக்கு. ஓகேங்களா? சிம்கசேனன் சொல்லுவாங்க. சிம்மசேனர் அல்லது சிம்கசேனன் வரும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். பொறிவரை. ஓகேங்களா? கரிக்கையூரில் தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் உள்ளன. இது எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஓகேங்களா? பொறிவரை எந்த மாவட்டத்தில்னு கேட்டிருக்காங்க. நீலகிரி மாவட்டத்தில் உள்ளது. ஓகேங்களா? அது பழங்கால பாறை ஓவியங்கள் காணப்படும் ஒரு படம் கொடுத்துருப்பாங்க, அதுலேருந்து வரும். மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி வரும். ஓகேங்களா? கோவையில் வந்து பார்த்தீங்கன்னா மாவடைப்பு வரும். விழுப்புரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஊர் வரும். ஓகேங்களா? கீழ்வளவு அந்த மாதிரி ஊர் வரும். ஓகேங்களா? அது விழுப்புரத்தில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. ஓகே, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கன்னட இலக்கியத்தின் 3 ரத்தினங்கள் என கருதப்படுவதில் பொருந்தாதவர் யார்? ஓகேங்களா? ஆதிகவி பம்பா, ஸ்ரீ பொன்னா, ரன்னா. இவங்க 3 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்னட இலக்கியத்தின் 3 ரத்தினங்கள். ஓகேங்களா? அமோகவர்ஷன் யாருன்னு கேட்டிங்கன்னா ராஷ்டிரகூட மரபுல வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான மன்னர். இவர் ஒரு நூல் எழுதியிருப்பார், அதுவும் கன்னட மொழியில் தான் எழுதியிருப்பார்.
கவிராஜ மார்க்கம். ஓகேங்களா? கன்னட மொழியில் வெளிவந்த ஒரு முதல் கவிதை நூல் கேட்டிங்கன்னா அது கவிராஜ மார்க்கம். எழுதியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அமோகவர்சர் தான். ஓகேங்களா? இந்த மூன்று ரத்தினங்களும் இவர் வரமாட்டார் ஆனால். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். மெசப்பொட்டோமியா நாகரிகம் காலத்தை பொறுத்த சொல்லியிருக்காங்க. மெசப்பொட்டோமியா தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ கிமு 3000லேருந்து 2000 வரைக்கும். சிந்து சமவெளி 3300லேருந்து 1900 வரைக்கும் வரும். எகிப்து வந்து பார்த்தீங்கன்னா 3100லேருந்து 1100 வரைக்கும் வரும். சீன நாகரிகம் 1700லேருந்து 1122ன்னு சொல்லுவோம் ஷார்ட்டாக. ஓகேங்களா? 2413 2413 பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ரிக்வேத காலத்தில் பெண்கள் நிலை பற்றி கூற்றுகளை ஆராய்க. ரிக்வேத காலத்தில் பெண்களோட நிலை மேம்பட்ட நிலையில தான் இருந்துச்சு. ஓகேங்களா? பின்வேத காலத்தில் தான் முற்றிலுமாக சரிஞ்சிருச்சு. ஓகேங்களா? மனைவி குடும்பத்தின் தலைவியாக மதிக்கப்பட்டார். சரி. கூற்று 2, தனது கணவனுடன் தமது வீட்டில் சடங்குகள் நடத்தினார். சரிதான். குழந்தை திருமணம், உடன்கட்டை, கைம்பெண் மறுமணம் தடை இவைகள் எதுவுமே இல்லை. சரிதான். சொத்துரிமை பெண்களுக்கு வழங்கப்பட்டது. பொது நிகழ்வுகளிலும் பங்கு கொண்டனர். தவறு. ஓகேங்களா? சொத்துரிமை வழங்கப்படலை. முன்வேத காலத்திலும் சரி பின்வேத காலத்திலும் சரி சொத்துரிமை பெண்களுக்கு வழங்கப்படலை. கூற்று 4 தவறு. ஓகேங்களா? அடுத்த கேள்வி. பாண்டியர்கள் சூட்டிக் கொண்ட பட்டங்களில் பொருந்தாது எதுன்னு கேட்டிருக்காங்க. மாறன் எடுத்துக்காட்டு நன்மாறன் ஒரு பாண்டிய மன்னன் இருக்காரு. ஆதவன் வராது. ஆதவன் வந்து பார்த்தீங்கன்னா சேரர்களோட பட்டப்பேர். வழுதி. ஓகேங்களா? செழியன், பாண்டியன் நெடுஞ்செழியன். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியா. இந்த இடத்துல தவறாக இருக்குது. அடுத்த கேள்வி போயிடும். தனது பேராதிக்க நிலையின் அடையாளமாக 2 அஸ்வமேத யாகங்களை நடத்தியவர் யார்? ஓகேங்களா? சதகர்ணி. சாதவாகன அரசர் தான் சதகர்ணி. ஓகேங்களா? இங்கே சாதவாகன அரசர்கள் தான் கொடுத்துருக்காங்க. சாதவாகன அரசர் தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா சிமுகா. இவர் தான் ஃபர்ஸ்ட் வருவார். ஓகேங்களா? இவருடைய சகோதரர் தான் கிருஷ்ணா, ரெண்டாவது வருவார். ஓகேங்களா? அவருடைய சகோதரியின் மகன் சதகர்ணி. ஓகேங்களா? அவர் தான் சதகர்ணி. இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வமேதம் யாகம் நடத்திருப்பார். இவங்களோட தாய் அந்த சகோதரின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராகியா மீக்கித்தி எழுதியிருப்பாங்க சதகர்ணியை பற்றி. ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாதவாகனோட அரசு எப்படி விரிவாக்கம் வந்துச்சு, அவருடைய எல்லைகள்லாம் அந்த நூலில் குறிப்பிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஹாலா இவரும் வந்து பார்த்தீங்கன்னா சாதவாகன அரசர் தான். இவர் ஒரு நூல் எழுதியிருப்பார். ஓகேங்களா? 700 பாடல்கள் கொண்ட சட்டசாய் என்ற நூல் எழுதியிருப்பார். எந்த மொழியில் எழுதியிருப்பார்னா பிராகிருத மொழியில் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பாணினி. ஓகேங்களா? பாணினி எழுதிய நூல் எதுன்னு கேட்குறாங்க. அஷ்டதியாகி.
பதஞ்சலி. ஓகேங்களா? இரண்டாவது சமஸ்கிருத அறிஞர். ஓகேங்களா? மகாபாசியம் என்ற நூல் எழுதியிருப்பார். சந்திரகோமியா சந்திர வியாகரணம். காளிதாசர் எழுதியது சாகுந்தலம். ஓகேங்களா? காளிதாசர் எழுதிய முக்கியமான நூல் சாகுந்தலம். ஓகேங்களா? 2 4 1 3 2 4 1 3 பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். இவர் குப்தர் காலத்தில் ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞராக இருந்தார். யாருன்னு பார்த்தீங்கன்னா சாரக்கர். ஓகேங்களா? குப்தர் காலத்தில் ஒரு மருத்துவ அறிவியல் அறிஞர். ஓகேங்களா? அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர் ஒருத்தர் வருவார். ஓகேங்களா? தன்வந்திரின்னு ஒரு ஒருத்தர். ஓகேங்களா? அது தன்வந்திரி பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவர். குப்தர் காலத்தில் வந்த ஒரு சித்த மருத்துவர் தன்வந்திரி. ஓகேங்களா? அதே குப்தர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மருத்துவர் வருவார். ஓகேங்களா? அறுவை சிகிச்சை மருத்துவர் சுசுருதரர். ஓகேங்களா? 3 மருத்துவர்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. 3 பேர்த்துக்கு வித்தியாசத்தை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அறிவியல் அறிஞர்னா சாரகர். ஓகேங்களா? சித்த மருத்துவர்னா தன்வந்திரி. ஓகேங்களா? அறுவை சிகிச்சைனா சுசுருதரர். வராகமீரர் வானியல் அறிஞர். ஓகேங்களா? விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர். அமரசிம்கர் வந்து பார்த்தீங்கன்னா அகராதி ஆசிரியர். இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா குப்தர் காலத்தில் வந்த அறிஞர்கள் தான். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். தீப்பெட்டியை பயன்படுத்தாமல் நெருப்பை உருவாக்கும் பழக்கம் டேஸ் மாவட்டத்தில் உள்ள சில கிராமங்களில் இன்றைக்கும் உள்ளது. நீலகிரி. ஓகேங்களா? ஆன்சர் சி தான். அடுத்த கேள்வி. பல்லவர் கட்டடக்கலையில் ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டங்களும் எந்த பாணியில் குறிப்பிடப்படுகிறது? ஓகேங்களா? கட்டடக்கலை ஒற்றைக்கல் ரதங்கள். ஓகேங்களா? ஒற்றைக்கல் ரதங்கள்னாலே மாமல்லபுரம் தான். அப்போ மாமல்லன் பாணியில் தான் அது எல்லாமே வரும். ஓகேங்களா? மகேந்திரவர்மன் பாணி அல்லது திராவிட பாணி. ஓகேங்களா? குகைகளை குடைந்தெடுத்து கோவில்கள் செய்வது மகேந்திரவர்மனோட பாணியில் வரும். ஓகேங்களா? மாமல்லன் பாணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக வரும். அது எப்படி பார்த்தீங்கன்னா ஒற்றைக்கல். இப்போ சொன்னோமா ஒரே கல் வந்து பார்த்தீங்கன்னா சிலைகளை செதுக்கிறது. ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன் பாணி அல்லது ராஜசிம்மன் பாணி. இரண்டாம் நரசிம்மனோட பட்டப்பேர் தான் ராஜசிம்மன். ஓகேங்களா? கட்டுமான கோயிலோட பாணி எல்லாமே ராஜசிம்மன் பாணின்னு சொல்லுவாங்க. நந்திவர்மன் பாணி வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான கோயில் தான். ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுமான கோயில்கள் கட்டுவாங்க. ஓகேங்களா? ராஜசிம்மன் அல்லது இரண்டாம் நரசிம்மவர்மன் கட்டிய முக்கியமான ஒரு கோயில் எது கேட்டிங்கன்னா காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோயில். ஓகேங்களா? இரண்டாம் நந்திவர்மன் கட்டியது வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் வைகுண்ட பெருமாள் ஒரு கோயில் இருக்கும், அதை அவர் கட்டியிருந்திருப்பார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். கீழ்வலை தொல் பழங்கால பாறை ஓவியங்கள் உள்ளன. கீழ்வலை எந்த மாவட்டத்தில் உள்ளது? ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி தான் கொஞ்சம் 2-3 கொஸ்டின் முன்னாடி பார்த்தோம். விழுப்புரத்தில் தான் அது இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். 750 குகைகளில் ஏறத்தாழ டேஸ் குகைகளில் பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. ஓகேங்களா? 500 குகைகள் வந்து பார்த்தீங்கன்னா பாறை ஓவியங்கள் காணப்படுகின்றன. ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். நாகரிகம் என்ற சொல் டேஸ் மொழி சொல்லான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. ஓகேங்களா? அது ஒரு லத்தீன் சொல். ஓகேங்களா? சிவிஸ். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் சரியான ஆன்சர்.
அதே மாதிரி வரலாறு என்ற சொல் ஹிஸ்டோரியா என்ற கிரேக்க சொல்லிலிருந்து உருவானது. ஓகேங்களா? ஆந்த்ரோபாலஜி மானுடவியல். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்க சொல்லில் தான் வரும். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறைக்கு பயன்படுத்தப்படுவது எது? ஓகேங்களா? கார்பன்னா கார்பனில் எந்த கார்பன் கேட்குறாங்க. ஓகேங்களா? கார்பன் 14 தெரியும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐசோடோப்பு. ஓகேங்களா? கார்பன் ஐசோடோப்பு 14 தான் நம்ம கதிரியக்க கார்பனுக்கு பயன்படுத்துவோம். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கடைசி அரசரான தனநந்தரை வெற்றிக்கொண்டு மௌரிய பேரரசை தோற்றுவித்தவர் யார்? சந்திரகுப்த மௌரியர். ஓகேங்களா? யாரோட உதவியோட கேட்பாங்க? கௌடில்யர் அல்லது சாணக்கியர். ஓகேங்களா? சந்திரகுப்தரோட மகன் யாருன்னு கேட்டிங்கன்னா பிந்துசாரர். ஓகேங்களா? பிந்துசாரர் வந்தோட மகன் தான் அசோகர். ஓகேங்களா? பிந்துசாரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்கர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமிர்த கதான்னு சொல்லுவாங்க. எதிரிகளை அழிப்பவன் அதோட பொருள். பிந்துசாரோட இயற்பெயர் கேட்டிங்கன்னா சிம்கசேனா. ஓகேங்களா? அசோகருக்கு ஒரு பட்டப்பேர் இருக்குது, தேவனாம் பிரியா. ஓகேங்களா? அது கடவுளுக்கு மிகவும் பிரியமானவர். ஓகேங்களா? பிந்துசாரர் ஒரு 25 வருஷம் தான் ஆட்சி செஞ்சிருப்பார். அதுக்கப்புறம் அசோகர் வந்துடுவார். அசோகர் அதுக்கு முன்னால் உஜ்ஜினியோட ஆளுநராக இருந்திருந்திருப்பார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, சாகர்களின் ஆட்சியானது அரசர் ருத்ரதாமன் என்பவரால் காந்தார பகுதியில் நிறுவப்பட்டது. தவறு. ஓகேங்களா? சாகர்களோட முக்கியமான மன்னர் ருத்ரதாமன் தான். பட் ருத்ரதாமனால தான் சாகரோட ஆட்சி நிறுவப்படலை. சாகரோட ஆட்சி நிறுவியது யாருன்னு கேட்டிங்கன்னா மாவோஸ் அல்லது மோகா என்ற மன்னரால் தான் நிறுவப்பட்டது. ஓகேங்களா? மோகா செப்பு பட்டயம் கூட தனியாகவே இருக்குது. ஓகேங்களா? அதில் அவரை பற்றி எல்லா தகவலுமே இருக்கும். ஓகேங்களா? அப்போ கூற்று 1 தவறு. ஓகேங்களா? ருத்ரதாமன் வந்து பார்த்தீங்கன்னா சாகர் மன்னரில் முக்கியமான மன்னர் தான். ஆனால் அவரால் தான் அந்த பேரரசு தொடங்கப்படலை. தொடங்கியது யாருன்னு கேட்டிங்கன்னா மாவோஸ் அல்லது மோகான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? மோகா செப்பு பட்டயம். கூற்று 2, சாகர்களின் தலைநகர் சிர்காப்பாக இருந்தது. சரிதான். சாகரோட தலைநகரம் வந்து பார்த்தீங்கன்னா சிர்காப் தான் வரும். ஓகேங்களா? கூற்று 1 தவறு, 2 சரி. கூற்று 1 தவறு, சி தான். ஓகேங்களா? கூற்று 1 தவறு. குசான அரசில் மாபெரும் பேரரசர் கனிஷ்கர். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் யார் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் காட்பீசஸ் இருப்பார். அவர் படை தளபதினு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இரண்டாம் காட்பீசஸ் வருவார். அந்த தோன்றல் வந்து பார்த்தீங்கன்னா கனிஷ்கர் வருவார். ஓகேங்களா? கனிஷ்கர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பேரரசாக வந்து பார்த்தீங்கன்னா குசானா பேரரசை விரிவுபடுத்துவார். காஷ்மீரை வெற்றி அடைவார், மாளவத்தை வெற்றி அடைவார். ஓகேங்களா? நிறையா பகுதியை வெற்றி அடைச்சு தன்னோட பகுதியில் சேர்த்துருவார். நான்காவது பௌத்த மாநாட்டை காஷ்மீரில் கூட்டியிருப்பார். ஓகேங்களா? பௌத்தத்துக்கு இடையில அதுக்கு முன்னால் நிறைய பிளவுகள் இருந்திருக்கும். ஓகேங்களா? அது ஒன்று சேர்க்கணும்னு அவர் பௌத்த சமய மாநாட்டை கூட்டியிருப்பார். அங்கேருந்து தான் பெரிய பிரிவினையை தனியாக பிரிஞ்சிடும், ஹீனயானம் மகாயானம். ஓகேங்களா?
ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம், முதலாம் காட்பீசஸ் தான் முதல் மன்னர், இரண்டாம் காட்பீசஸ் இரண்டாவது மன்னர் குசான பேரரசுகளை. ஓகேங்களா? ருத்ரதாமன் வந்து சாக வம்சத்தின் முக்கியமான மன்னர். ஓகேங்களா? அவருடைய கல்வெட்டு ஒன்று இருக்குது, ருத்ரதாமன் கிர்னார் கல்வெட்டுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஜுனாகத் கிர்னார் கல்வெட்டு. ஓகேங்களா? சுதர்சனா ஏரி உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? அதாவது சந்திரகுப்த மௌரிய காலத்தில் உருவாக்கப்பட்டது. அது அசோகரோட காலத்தில் தான் முடித்து வைக்கப்பட்டதுன்ற செய்தி வந்து பார்த்திங்கன்னா ருத்ரதாமனோட கல்வெட்டுலேருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்விக்கு சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். காஷ்மீரில் கனிஷ்கபுரம் என்னும் புதிய நகரை உருவாக்கி தலைநகர் புருஷபுரத்தை கட்டடங்களாக அழகுபடுத்தியவர் இப்போ தான் சொன்னோம் கனிஷ்கர். ஓகேங்களா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரை கையப்படுத்தி அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா காபூல் தான் அவங்களோட தலைநகரமாக இருக்கும். ஓகேங்களா? குசானோட தலைநகரம் வந்து பார்த்தீங்கன்னா காபூலாக தான் இருக்கும். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரை கைப்பற்றி அங்கே புருஷபுரம் ஒரு தலைநகரை உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். நுமிஸ்மேட்டிக்ஸ் என்பது எதனை பற்றிய படிப்பு? ஓகேங்களா? நாணயங்களை பற்றிய படிப்பு. தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நாணயவியல்னு சொல்லுவாங்க, ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? இது இங்கிலீஷ் வார்த்தை, அப்படியே கலைச்சொற்கள்லேருந்து கொண்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். ஹரப்பா நாகரிகம் மற்ற கூற்றுகளை ஆராய்க. ஓகேங்களா? கூற்று 1, பெரும்பாலான வீடுகள் பல அறைகளையும் ஒரு முற்றத்தையும் ஒரு கிணற்றையும் கொண்டிருந்தன. சரி. கூற்று 2, ஒவ்வொரு வீட்டிலும் கழிவறையும் குளியலறையும் இருந்தது. சரிதான். கூற்று 3, வீடுகள் சுட்ட செங்கற்களால் பயன்படுத்தப்பட்டன. பெரும்பாலான செங்கற்கள் சீரான அளவுடன் காணப்பட்டன. கூரைகள் சமதளமாக இருந்தன. சரிதான். அரண்மனைகள் வழிபாட்டு தலங்கள் கோட்டை பகுதியில் மட்டுமே காணப்பட்டன. ஓகேங்களா? அரண்மனைகள் வழிபாட்டு தலங்கள் கோட்டை பகுதியில் கிடையாது. ஹரப்பா நாகரிகம் முழுசுமே அது இல்லை. அரண்மனைகளோ வழிபாட்டு தலங்களோ இருந்ததுக்கான எந்த ஒரு சான்றுமே ஹரப்பா நாகரிகத்தில் இல்லை. ஓகேங்களா? கூற்று 4 தவறு. அப்போ கூற்று 1 2 3 தான் சரி. கூற்று 1 2 3 தான் சரி. சி தான் ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். பொறுத்துக. ஓகேங்களா? மதச்சார்பற்ற இலக்கியம். ஓகேங்களா? மதச்சார்பற்ற இலக்கியம்னா இந்த பக்கம் திருக்குறள் வரும். மத சார்புள்ள இலக்கியம்னா திருவாசகம் வரும். தொல்கை திறன் பொருட்கள், கருவிகள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் வரும். ஓகேங்களா? 2 3 4 1 2 3 4 1 ஏ தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். ஜொராஸ்ட்ரியனிசம் எங்கு பரவி இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க. ஜொராஸ்ட்ரியனிசம் பார்த்தீங்கன்னா பாரசீகம். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா டி தான் சரியான ஆன்சர். எல்லா புக்லையும் வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உலகம் அந்நாளிலும் கொடுத்துருப்பாங்க, உலக வரலாறு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதான் லைட்டாக மட்டும் பார்த்துக்க, அந்த அளவு முக்கியம் கிடையாது. நீதி சாஸ்திரம். நீதி சாஸ்திரம் என்னும் நூலின் ஆசிரியர் கேட்டிங்கன்னா நாரதர். நீதினா யாருக்கு சரியான தண்டனைகள் வழங்குறதை பற்றி தகவல் வந்து பார்த்தீங்கன்னா நீதி சாஸ்திரத்தில் நாரதர் சொல்லியிருப்பார். ஓகேங்களா? நிதி சாரம் ஒன்று இருக்குது. ஓகேங்களா?
பாணப்பட்டர் ஹர்ஷ சரிதம் என்ற நூலை எழுதியவர் பாணப்பட்டர். ஓகேங்களா? சில இடங்களில் இவர் வந்து பாணர்னு மென்ஷன் பண்ணிப்பாங்க. அரசரோட வாழ்க்கை வரலாற்றை நூலாக எழுதியவர். ஓகேங்களா? விசாகதத்தர், முத்துராட்சசம், தேவி சந்திரகுப்தம் போன்ற நூல்களை எழுதியவர் ஹர்ஷர். ஓகேங்களா? ஹர்ஷர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மன்னர் இருந்தாலும் அவர் ஒரு கவிஞர் தான். 3 நூல் எழுதியிருப்பார். ரத்னவாளி, நாகநந்தா, பிரியதர்சிகா. ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். கூற்று 1, தீபகற்ப இந்தியாவிலிருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது என்றும் அதன் மீது அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் வரி விதிக்கப்பட்டது என்று பெரிப்ளஸ் குறிப்பிடுகிறார். ஓகேங்களா? சரிதான். ஓகேங்களா? பெரிப்ளஸ். ஓகேங்களா? எரித்திரியோ கடலின் பெரிப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. கூற்று 2, இரும்பு உருவாக்கப்பட்டதுக்கான சான்றுகள் பையம்பள்ளியில் கிடைத்துள்ளன. சரிதான். ஓகேங்களா? அது புதிய கற்கால பகுதியை சார்ந்தது பையம்பள்ளி. ஓகேங்களா? கிமு 1000 காலத்தை சார்ந்த தொல்பொருள் கிடைத்த இடம் பையம்பள்ளி. இரும்பு உருக்கப்பட்டதுக்கான சான்றுகள் கிடைத்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா பையம்பள்ளி. பையம்பள்ளி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? ரெண்டு கூற்றுக்களுமே சரியாக தான் இருக்குது. ஆன்சர் ஏ தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். இது புத்தருடைய உடல் உறுப்புகளின் எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்டிருக்கும் கட்டடம். ஓகேங்களா? ஸ்தூபி. ஓகேங்களா? விகாரைகள் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தங்கும் இடம். ஓகேங்களா? சைத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா புத்த ஸ்தூபிகள் தங்கும் இடம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? பௌத்த சங்கம் பார்த்தீங்கன்னா பௌத்தத்தை உலகம் முழுவதும் பரப்பதற்கு முக்கிய காரணமாக இருந்தது பௌத்த சங்கம் தான். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். பௌத்த தர்க்கவியல் அறிஞர் தின்னகர் மற்றும் நாலந்தா பல்கலைக்கழகத்தின் மிக பெரும் அறிஞர் தர்மபாலர் இவ்வூரை சேர்ந்தவர்கள். காஞ்சிபுரம். ஓகேங்களா? வஞ்சி சேரர்களின் துறைமுகமாக இருந்துச்சு. ஓகேங்களா? தற்போதைய கரூர் மாவட்டம். உறையூர் வந்து சோழர்களின் தலைநகரம். பூம்புகார் சோழர்களின் துறைமுகம். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். கரிகாலனின் ஆட்சியின் போது புகாரில் நடைபெற்ற வணிக நடைகளை பற்றி கூறும் இலக்கியம் எது கேட்டிருக்காங்க. பட்டினப்பாலை. ஓகேங்களா? பட்டினப்பாலை நூலின் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? கிமு 2ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேங்களா? 10 பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 நூல்கள் எழுதியிருப்பார். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பட்டினப்பாலை, சரி பட்டினப்பாலை எழுதியிருப்பார். இன்னொரு நூல் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாணாற்றுப்படை என்ற நூலை எழுதியிருப்பார். ஓகேங்களா? அடுத்த கேள்வி போயிடும். முதலாம் மகேந்திரவர்மன் பட்டங்களில் பொருந்தாதது. மகேந்திரவர்மனுக்கு நிறைய பட்டங்கள் இருக்குது. அதில் எல்லா பட்டங்களையும் கொடுத்துருக்காங்க. சங்கீர்ண ஜதி, மத்தவிலாசன், ஓகேங்களா, குணபாரன், சித்திரகார புலி, விசித்திர சித்தன், சித்திரகார புலி, இது எல்லாமே வரும். ஓகேங்களா? மாமல்லன் வராது, வாதாபி கொண்டான் வராது. இவர் யார் பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மனோட மகன் தான் முதலாம் நரசிம்மவர்மன். ஓகேங்களா? மாமல்லன் மற்பொருளில் சிறந்தவர். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன் பார்த்தீங்கன்னா மாமல்லன் சொல்லுவாங்க. வாதாபி மீது படையெடுத்தவர், அதனால வாதாபி கொண்டான்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுதான் அந்த இடத்துல வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இந்த மாமல்லன் வாதாபி கொண்டாடு முதலாம் நரசிம்மவர்மனை குறிக்கக்கூடிய பட்டப்பெயர்கள். ஆன்சர் டி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். முதல் முதலில் ஏராளமான பள்ளிகள் எந்த நகரில் தான் அமைக்கப்பட்டன? ஓகேங்களா? காஞ்சிபுரத்தில் தான் அதிகமான பள்ளிகள் இருக்கும். ஓகேங்களா? ஏரிகளின் மாவட்டம் என்று அழைக்கப்படுவது காஞ்சிபுரம். ஓகேங்களா? கோவில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது காஞ்சி நகரம். ஓகேங்களா? கோவில்களின் நகரம்ன்றது காஞ்சிபுரம். வெறும் கோவில் நகரம்னா அது மதுரை. ஓகேங்களா? ஆன்சர் பி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுவது இப்போ தான் பார்த்தோம் காஞ்சிபுரம். ஓகேங்களா? ஆன்சர் பி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். இந்தியாவில் தேசிய குறிக்கோள் சத்தியமேவ ஜெயதே வாய்மை வெல்லும் என்ற வாக்கியம் எங்கிருந்து எடுக்கப்பட்டது? ஓகேங்களா? முண்டக உபநிடதம் என்ற நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. ஆன்சர் பி தான் வரும். ஓகேங்களா? இதைத்தான் நம்ம தமிழில் என்ன சொல்லுவோம்? வாய்மையை வெல்லுன்னு சொல்லுவோம். மௌரிய பேரரசில் கடைசி அரசர் யார்? பிரகத்ரதன். ஓகேங்களா? இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மௌரிய அரசரோட கடைசி அரசராக வருவார். இவரை கொண்டுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சுங்கர் வந்து பார்த்தீங்கன்னா சுங்க வம்சத்தை நிறுவிப்பார். சுங்கர்னா புஷ்யமித்திர சுங்கர். ஓகேங்களா? இவரோட தளபதி தான் அந்த புஷ்யமித்திர சுங்கராக இருப்பார். ஓகேங்களா? தசரத மௌரியர்னு கேட்டிங்கன்னா அசோகரோட பேரன். ஓகேங்களா? அசோகரோட தந்தை தான் பிந்துசாரர். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி தான் வரும். அடுத்து கேள்வி போயிடும். ஆயர் என்பதன் பொருள் என்ன? ஆயர் ஆனாலே பசு, அப்போ பசு மேய்ப்பவர். ஓகேங்களா? குறுநில மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயர்னு சொல்லுவாங்க. அடுத்த கேள்வி போவோம். திணை மற்றும் கடவுள். ஓகேங்களா? பழந்தமிழ் தமிழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிலங்களை வந்து 5 வகையாக பிரிச்சிருவாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு. ஒவ்வொரு திணைக்கும் ஒவ்வொரு கடவுள், ஒவ்வொரு தொழில். ஓகேங்களா? அந்த மாதிரி பிரிச்சுட்டே போவாங்க. இல்லை குறிஞ்சிக்கு பார்ப்போம். குறிஞ்சிக்கு யார் வருவாங்க பார்த்தீங்கன்னா சேயோன் அல்லது முருகன். ஓகேங்களா? சேயோன்னாலும் முருகனை தான் குறிக்கும். ஓகேங்களா? முல்லைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமால் வருவார். திருமாலோட இன்னொரு பேர் மாயன், மாயோன். ஓகேங்களா? அடுத்து மருதத்துக்கு யார் வரும் பார்த்தீங்கன்னா இந்திரன் வருவார். ஓகேங்களா? நெய்தலுக்கு யார் வருவாங்கன்னா வருணன். பாலைக்கு கொற்றவை. சில இடங்களில் காளி, பத்திரகாளின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்? குறிஞ்சின்னு என்ன வரும்? மலையும் மலை சார்ந்த இடமும் தானே. மலையில் யார் இருப்பா? முருகன் தான் இருப்பார். பழனி மலை, திருப்பரங்குன்ற மலை, ஓகேங்களா, திருத்தணி மலை. ஓகேங்களா? அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து காடு வரும். காடில் நீங்கள் என்ன பார்ப்பீங்க? ராமன், கிருஷ்ணன், இவரெல்லாம் காடில் நீங்கள் அதிகமாக பார்த்துருப்பீங்க. அப்போ யார் வருவா? திருமால் தான் அங்கே வருவார். திருமாலோட அவதாரம் தான் நம்ம கிருஷ்ணனும் ராமனும். ஓகேங்களா? மருதம் இந்திர விழா அங்கே கொண்டாடப்படும் நகரில், நகரத்தை சுற்றி தான் வயல் இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகரத்தில் வழிபடக்கூடிய கடவுள் யாருன்னா இந்திரன். ஓகேங்களா? சிலப்பதிகாரம் மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா இந்திர விழாவை பற்றி அதிகமாக சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நெய்தல் கடல், கடல் இருந்தால் தானே நமக்கு மழை கிடைக்குது. மலை கடவுள் யார்? வருணன். ஓகேங்களா? பாலை கொற்றவை. ஓகேங்களா? ஈஸியாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். 4 3 5 2 1, 4 3 5 2 1, சி தான் சரியான ஆன்சர். அடுத்த கேள்வி போயிடும். கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, புகழ்பெற்ற வரலாற்று ஆசிரியர் மெகஸ்தனிஸ் குறிப்புகளில் மதுரையை பற்றிய தகவல் உண்டு. ஓகேங்களா? சரிதான். மெகஸ்தனிஸ் யாரு? கிரேக்க நாட்டு அறிஞர் செலுக்கஸ் நிக்கேட்டரின் தூதுவர் தான் மெகஸ்தனிஸ். ஓகேங்களா? யாருடைய அவையில் இருந்திருப்பாருன்னு கேட்பாங்க. மௌரிய வம்சத்தில் அவையில் இருந்திருப்பார். ஓகேங்களா? 14 வருடங்கள் இந்தியாவில் தங்கி இந்தியாவை பற்றி இண்டிகா என்ற நூலை எழுதியிருப்பார். அதில் தான் மதுரையை பற்றி குறிப்பிட்டிருப்பார். ஓகேங்களா? கூற்று 2, மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி தனது அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். சரிதான். ஓகேங்களா? கூற்று 2 கூற்றுகளுமே சரியாக தான் இருக்குது. ஆன்சர் பி தான் வரும். அடுத்த கேள்வி போயிடும். அசோகர் குறித்த அனைத்து வரலாற்று ஆவணங்களையும் சேகரித்து தொகுத்து நூலாக வெளியிட்டவர் யார்? சார்லஸ் ஆலன். ஓகேங்களா? ஆராய்ச்சி பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா William Jones, James Prinsep, Alexander Cunningham. இந்த 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. இவங்களோட ஆராய்ச்சி எடுத்து தான் இவர் நூலாக வெளியிட்டிருப்பார். The search for the Indian lost எம்பையர்னு ஒரு நூல் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சீதா வரும். ஓகே, அடுத்த கேள்வி போயிடும். ஸோ டெஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? ஸோ போட்டித் தேர்வை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப திரும்ப டெஸ்ட் அடித்து பார்த்துட்டே இருக்கணும். நீங்கள் படிக்கிறதை காட்டிலும் எந்த அளவுக்கு டெஸ்ட் அடித்து பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களோட ஞாபக சக்தி அதிகமாகும். ஓகேங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாகவும் நம்மளோட ஆண்ட்ராய்டு ஆப்பு மூலமாகவும் டெஸ்ட்டு நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? டெஸ்ட்டு முழுக்க முழுக்க இலவசமாக தான் நம்ம கொடுத்துட்டு வரோம். ஓகேங்களா? நம்மளோட ஆப் வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. ஆப்போட லிங்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதில் போய் ஆள்னு கொடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் நாங்கள் கொடுக்குற எல்லா வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகேங்களா? இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.